Sairam வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இருக்காங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை பாருங்க, இதுல இருக்கிற தலை வந்து எங்க வீட்டுல வந்து எண்ணெய் தடவி அதுல முடி வந்து இந்த வழுக்கையில வளர்ந்தது தான் நாங்க போட்டுக்கிட்டு வரோம். பாருங்க, இந்த தலைமுடி எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது வந்து இதுல கூட டூப்ளிகேட் வரக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து காமிச்சு பேசணும்னா உண்மையை மட்டும் பேசணும் அப்படின்றதுக்காக எங்க வீட்டு தலை தாங்க ரிசல்ட் இது. அப்புறம் நான் எங்க ஹேர் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது 3 வருஷத்துக்கு முடி, 3 வருஷம் தாங்க ஆகுது. ஏன்னா மொட்டை அடிச்சு எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் முடி வளரணும் அப்படின்னு நாங்க சமயபுரம் வேண்டுதல் வச்சு மொட்டை அடிச்சேன். மொட்டை அடிச்சும் போது தான் அப்புறம் நமக்கு சீக்கிரமா முடி வளரணும். ஏற்கனவே வந்து இது வந்து எங்க வீட்டுல வந்து எங்க பாட்டி, எங்க அம்மா, எங்க வீட்டுல வந்து எங்களுக்காக காய்ச்சப்பட்டது தான் இந்த ஆயில். அப்புறம் வந்து நம்ம மொட்டை அடிச்சு சீக்கிரம் முடி வளரணுன்றதுக்காக நாங்க காய்ச்சணும். காய்ச்சணும் போது நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னுட்டு அப்புறம் எல்லாரும் கேட்டாங்க, நாங்க காய்ச்சறது நாங்க ரெடி பண்றது மாதிரி தான் நீங்களும் ரெடி பண்றீங்க, ஆனா உங்க ஆயில் நல்லா இருக்கு. கீழே நாங்க இருந்து மேல வீட்டுல இருந்தது, கீழே கடை இருந்தது. அப்பயே எல்லாருமே ஆயில் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. வாங்கிட்டு நீங்க போடுற அனைத்து பொருளுமே நாங்க போடுறோம், நாங்க போட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு கிடைக்காத ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, அது எப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது எப்படின்னு தெரியாதுங்க, நான் கும்பிடுற பாபாவுக்கு தான் அது என்னன்னு தெரியும். அப்பயே என்ன வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுக்கான சர்டிபிகேட்லாம் எடுத்து இப்ப மறுபடி இப்ப ஒரு கம்பெனியா நம்ம உருவாக்கப்பட்டது நம்ம ஆயிலோடைய இது. இப்ப எதுக்காக இதை முடி காமிக்கிறேன், ஹேர் காமிக்கிறேன்னா பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்ச ரிசல்ட் தாங்க நான் காமிக்கிறேன். எனக்கு ஒரு 3 வருஷத்துல முடி.